ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மிளகாக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு bajji தான் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் சூப்பராகவே இருக்குது. இதுக்கு முதல்ல உருளைக்கிழங்க தோல் உரித்து எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவு பதத்துக்கு நல்லா மசிச்சுக்கலாம். இந்த ஸ்டஃபிங் கூட சேர்க்கறதுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, வெங்காயமும் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி தான் எடுத்திருக்கேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் அது கூட பச்சை மிளகாவையும் அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதை வதங்கும் போதே நம்ம மசிஞ்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது கூட நல்லா மெர்ஜாகி வரட்டும். வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சில்லி பவுடர், அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயமும் உருளைக்கிழங்கும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிவிட்டு அது கூட தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவை நம்ம மிளகாய்க்குள்ளே ஸ்டஃப் பண்ணி bajji மாதிரி செய்ய போகிறோம். இந்த ஸ்டஃபிங் யூஸ் பண்ணி வெறும் போண்டாவாக கூட செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராகவும் இருக்கும். அதுவும் இந்த ஸ்டஃபிங்கை நான் உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கேன், ஏன்னா மிளகாக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு. இப்போது மிளகாயில் ஒரு கீரல் போட்டுட்டு உள்ளுக்குள்ளே இருக்க விதையை நீக்கிட்டு நம்ம பிடிச்சி வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங்கை ஒன்று ஒன்றா உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அழகாக அது கூட ஃபுல்லாக ஆகிற மாதிரி நல்லா வச்சிடலாம். நல்லா அதுக்கேற்ற மாதிரி அழகாக உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். அதை நல்லா உள்ளே வச்சு நல்லா ஃபுல்லாக டைட் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகா எல்லாமே ஸ்டஃப் பண்ணி வச்சாச்சு. இப்போது bajji மாவை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கரைச்சி வச்ச bajji மாவில் அந்த ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க மிளகாயை நல்லா முக்கி நல்லா ஃபுல்லாக மாவு படுற அளவுக்கு நல்லா முக்கி எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்தோம்னா சூப்பரான மிளகா bajji ஸ்டஃபிங்கோட நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது கூட சாஸ் வச்சு சாப்பிட்லாம், வெறும்னாவும் சாப்பிட்லாம். இல்லை நம்ம சேனலில் தக்காளி தொக்கு ஒன்று போட்டிருக்கோம், அது கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அந்த தக்காளி தொக்கு தான் வச்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம் நாங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக bajji வந்திருக்கு. இப்போ இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கட் பண்ணால் எவ்வளோ அழகாக சூப்பராக உள்ளே இருக்குது, ஸ்டஃபிங்கோட அழகாக. இது ரெண்டுத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி புதுசு புதுசாக ஈவினிங் snacks செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கும் நல்லாயிருக்கும், வீட்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வெளியில் போய் சாப்பிட்றதுக்கு பதிலாக இது மாதிரி வீட்டிலையே புதுசு புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்போம் எல்லாருமே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.